Channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயில்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய Thiruchelvam, எஸ், கிட்டத்தட்ட வந்து ethirneechal அப்படின்ற ஒரு சீரியலோட டேரக்டர் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ அவரை பற்றி அவர் வந்து இந்த சீரியலை முடிக்கும் போக பற்றி அவர் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து எல்லா விஷயங்களுமே சோஷியல் மீடியாவில் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, என்னை மிரட்டி என்னை வந்து பிளாக்மெயில் பண்ணி இந்த சீரியலை முடிக்க வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்துக்கிறாங்க. பட் முற்றிலுமாக அது வந்து பொய்யான விஷயம். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ethirneechal serial அப்படின்றது நல்லா போயிட்டு இருக்கும்போது அந்த சன் டிவி நெட்வொர்க்லேருந்து எனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் எந்த என்னோட சுதந்திரத்தில் உரிமை கொண்டாடாமல் அவங்க வந்து ஃப்ரீயாக விட்டுருந்தாங்க. நான் ஜாலியாக என்னோடய சீரியல் நடிச்சிட்டு இருந்தேன். அதுவும் வந்து பயங்கரமாக வந்து ஹிட் ஆகிட்டு இருந்துச்சு அந்த கதை. அப்படி இருக்கும் சமயத்தில் திடீர்னு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து ஆதி குணசேகரன் கேரக்டர் வந்து திடீர்னு இறந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் வேறு ஒரு ஆளை வந்து நம்ம போட வேண்டிய கட்டாயத்தில் ஈடுபட்டதுனால அந்த ஆள் வந்து அந்த கேரக்டருக்கு ஒழுங்காக செட் ஆகலை, மக்கள் அதை ஏற்றுக்கலை அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்துச்சு. அதை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் வேறு அப்படி வந்து ஓட்டிக்கிட்டு இருந்தோம். பட் இருந்தாலும் கூட சன் டிவி நெட்வொர்க்லேருந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, எனக்கு மெயில் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து சீரியலோட கதைகள் நல்லா போகல, டிஆர்பி அடி வாங்குது, கதையை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி. பட் நான் அதை எதுவுமே கண்டுக்கவே இல்லை, சைலண்ட்டாக அப்படியே இருந்தேன். பட் இருந்தாலும் கூட எனக்கு வந்து என்னோடய சுதந்திரத்தில் தலையிடுற மாதிரியும் என்னை வந்து ஒழுங்காக என்னோடய வேலையை பண்ண விடாத மாதிரியும் எனக்கு ஒரு ஃபீல் இருந்ததுனால நான் திடீர்னு வந்து யார்கிட்டையுமே வந்து நான் டிசைட் பண்ணவே இல்லை. ஃபஸ்ட் யார்கிட்டையும் நான் இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. மறுநாள் டேரெக்டாக செட்டுக்கு போனேன். நாளையோட வந்து Climax முடியுது, ஷூட்டை நம்ம வந்து முடிக்க போகிறோம், ethirneechal serial முடியுது அப்படின்னு சொல்லி நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க. என்னங்க என்கிட்ட எதுவுமே இன்ஃபார்ம் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லி பல கலைஞர்கள், அது மட்டும் இல்லாமல் ப்ரொடக்ஷன்ஸ் அது எல்லாமே கேட்டாங்க. இல்லை கதை போதும், அவ்வளோதான், கதை முடிஞ்சிருச்சு, ரொம்ப வளவலன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு நிறைய வந்து கமெண்ட்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. அதை கடையோட க கிளைமேக்ஸை நாளையோட நான் அடுத்து முடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லிட்டாரு. ஸோ எல்லாருக்குமே வந்து ரொம்பவே ஷாக்கான விஷயங்களை தான் இருந்துட்டு இருந்துச்சு. மற்றபடி வந்து என்னை யாரும் வந்து மிரட்டலாம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளோட Thiruchelvam அவர்கள் இப்போ வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காரு. ஸோ இதுதான் social media hot of the டாப்பிக்காக போயிட்டுருக்கு. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேரக்டர் சங்கர் கிட்டத்தட்ட வந்து ஒன் ஆஃப் the பெரிய டேரக்டரில் அவரும் ஒருத்தர் அப்படின்னு தான் சொல்லுவோம். பிரம்மாண்டத்துக்கு ஆன ஒரு அதிபதி அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இருக்கும் சமயத்தில் வேல்பாரி அப்படின்ற ஒரு நாவலை வந்து தொடர்ந்து ஒரு படமாக எடுக்க போகிறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்துருக்காங்க. இப்போ இருக்க படத்தெல்லாம் முடிச்சுட்டு அவர் வந்து அடுத்த சீக்வன்ஸாக அதான் போக போகிறாரு அப்படின்னும் போது அவர் இப்போ ரீசெண்டாக நம்மளோட அந்த படத்துக்காக அஜித்குமார் சார் கிட்ட பேசியிருக்கிறதாகவும், அஜித்குமார் சார் அதுக்கு வந்து எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காருன்றது இது வரைக்கும் தெரியல. பட் கண்டிப்பாக வந்து ஒத்துப்பார். ஏன்னா டேரக்டர் சங்கர் அப்படின்னும் போது கண்டிப்பாக எந்த ஒரு ஃப்ளாப் படமே இது வரைக்கும் கொடுத்ததில்லை, கண்டிப்பாக கொடுக்கவும் போகிறதில்லை அப்படின்றதுனால கண்டிப்பாக அவர் வந்து ஒத்துப்பார். கூடிய சீக்கிரம் நம்மளோட அஜித்குமார் சாரும் நம்மளோட சங்கர் சாரும் சேர்ந்து நடிக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு ரொம்பவே வந்து த்ரில்லிங்காக இருந்துட்டுருக்கு. ஸோ எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க நம்புறேன். ஸோ உங்களுக்கு என்ன நியூஸில் அது ரொம்ப பிடிச்சது மாதிரி கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.